உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய காயத்ரியை நாம் இப்பொழுது பார்ப்போம். ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமிகி தன்னோ தந்தி பிரசோதயாத். இந்த கணபதியினுடைய காயத்ரியை குறைந்தபட்சம் 9 தடவை அன்றாடம் நீங்கள் சொல்லி வர தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு மறையும். கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே நாம் காண இருக்கின்றோம். முதலிலே கும்ப ராசியை சார்ந்தவர்கள் யார்? கும்பம் அனைத்து ராசிகளுடைய கம்பம், கொடி கட்டி பறக்கின்ற கும்பராசி அன்பர்களே, சத்தம் போடாத சாதனை செய்வதில் நீங்கள் தான் முதன்மையானவர்கள். எவ்வளவுக்கு எவ்வளவு ஓய்வு எடுக்கின்றீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உழைத்து உங்கள் குறிக்கோள்களை எட்டுகின்ற கும்பராசி அன்பர்கள். இதிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் என்னென்ன? அவிட்ட 3 4 சதயம் 1 2 3 4 பாதங்கள், புரட்டாதி 1 2 3 பாதங்கள், ஆக மொத்தம் 9 பாதங்களை உள்ளடங்கிய கும்பராசி அன்பர்கள். இந்த மாதத்திலே 4 பெயர்ச்சிகள் நடக்க இருக்கிறது. 1 குரு பெயர்ச்சி, 2 சூரிய பெயர்ச்சி, 3 புதன் பெயர்ச்சி, 4 சுக்கிர பெயர்ச்சி. இதை கணக்கில் எடுத்துக்கொண்டு அதனுடைய பலாபலனையும் சேர்த்து மே மாத பலாபலனோடு இணைத்து இந்த பகுதியிலே உங்களுக்கு விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்ல இருக்கின்றேன். எத்தனை தோல்வி ஏற்பட்டாலும் வெற்றி என்ற இலக்கை நோக்கி முன்னேறும் குணமுடைய கும்பராசி அன்பர்களே, இந்த மே மாதம் மனக்கவலை நீங்கி எதிலும் தெளிவான முடிவை எடுப்பீர்கள். பண வரத்து கூடும். மாத மத்தியிலே காரிய தடைகள், எதிலும் தாமதமான போக்கு காணப்படும். மனமகிழும் சம்பவங்கள் நடக்கலாம். வெளியூர் பயணங்கள் மனதிற்கு சந்தோஷத்தை தருவதாய் இருக்கும். உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. உங்களுடைய சிறப்பான செயல்கள் மற்றவர்களுக்கு பாராட்டை பெற்றுத்தரும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் புத்திசாலிதனமாய் பேச்சின் மூலமாய் முன்னேற்றம் காண்பார்கள். எதிர்பார்த்தபடி நிதிநிலை உயரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலாய் பணிகளை கவனிக்க வேண்டியது இருக்கும்.
பொறுப்புகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருப்பவர்கள் மூலம் டென்ஷன் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கு இடையே கோபத்தை விட்டுவிட்டு இதமாக பேசுவதன் மூலம் நன்மைகள் உண்டாகும். பிள்ளைகள் மூலம் பெருமை கிடைக்கும். பெண்களுக்கு எடுத்த காரியத்தில் செய்து முடிப்பதில் காரிய தாமதம் உண்டாகும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு உயர் கல்வி கற்க தேவையான பண வசதி கிடைக்கும். கூடுதலாக கவனம் செலுத்தி படிப்பது வெற்றிக்கு உதவும். அவிட்ட 3, 4 பாதங்களை உடையவர்களுக்கு, கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு, சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாதம் அலைச்சல் இருக்கும். சிலர் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் திண்டாட வேண்டிய நிலை ஏற்படலாம். உங்கள் குழந்தைகளால் சில பிரச்சனைகள் வரலாம். அதற்காக உங்கள் குழந்தைகள் மேல் ஆத்திரம் கொள்ள வேண்டாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலை வரும் கஷ்டங்களை தாங்கிக் கொள்ளுங்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, கும்ப ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாதம் தம்பதிகளிடையே அன்பும் பாசமும் அதிகரிக்கும். கருத்துக்களை பரிமாறும் முன்பு பொறுமை மற்றும் நிதானம் அவசியம் என்பதை உணருங்கள். திருமணம் ஆகாமல் அதற்கு உண்டான முயற்சிகளில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு திருமணம் இனிதே நடந்தேறும். புதிதாக வீடு மனை வாங்க வேண்டும் என்ற யோசனை செய்தவர்கள் எண்ணம் ஈடேறும். புரட்டாதி 1, 2, 3 பாதங்களை உடையவர்களுக்கு, கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு, சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாதம் மிகவும் விரும்பிய நண்பர்களை விட்டு பிரிய வேண்டிய நிலை வரலாம். உங்கள் பொருட்களை மிகவும் கவனமாய் பார்த்து கொள்ளவும். தூக்கம் இல்லாமல் தவிக்கும் நிலையில் உள்ளவர்களுக்கு யோகா போன்ற பயிற்சிகளை செய்வது நன்மையை தரும். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு, சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? ராஜராஜேஸ்வரியை தீபம் ஏற்றி வணங்க செல்வம் சேரும், செல்வாக்கு உயரும். சந்திராஷ்டம தினங்கள் மே 8, 9, 10 ஆகும். அதிர்ஷ்ட தினங்கள் மே 2, 3, 29, 30 ஆகும். அதிர்ஷ்ட திக்கு மேற்கு. அதிர்ஷ்ட வண்ணம் நீலம் பச்சை. அதிர்ஷ்ட எண்கள் 8, 4, 5, 6, 1 ஆகும். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் மே மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வழங்கப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து உங்கள் ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன், ராசி பலன் இதே பகுதியில் வெளியிடப்படுகிறது. மாத பலன், வருட பலன், பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் இதே பகுதியில்தான் வெளியிடப்படுகிறது. அன்பர்கள், நீங்கள் உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து கேட்டு நீங்கள் பெற்ற அந்த உண்மையை மற்றும் அந்த நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்க வேண்டும். எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். வேறொரு நல்ல பதிவிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.